அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு அறிவிப்பு. இன்றைய தேதி இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. சவுதி அரேபியாவில் எக்ஸிட் ரெண்ட்டில் ஊருக்கு போன சகோதரர்கள் எக்ஸிட் ரெண்ட் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, இல்லாட்டி வெக்கேஷன் போயிட்டு வராமல் இருந்துட்டால் குரூப் ஃபைல் ஆகிடுமே, அது இன்னும் அந்த நிற நடைமுறை இப்போதைக்கு இருக்குதா, அது இப்போ கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு சொல்லி நிறைய சகோதரர்கள் கேட்குறாங்க ஒரு பதிவை அனுப்பி. ஆக்சுவலாக இந்த நடைமுறை ஏற்கனவே மாற்றப்பட்டுள்ளது. இது குறித்தான விளக்கங்கள் நம்ம ஏற்கனவே நம்ம தளத்தில் நம்ம போட்டிருக்கோம். இது மறுபதிவு நம்ம இப்போ திரும்ப சொல்கிறோம். நீங்கள் வெக்கேஷன் போயிட்டு சவுதி அரேபியாவுக்கு திரும்பாமல் எக்காம எக்ஸ்பயர் ஆயிடுச்சு, எக்ஸிட் ரெண்ட் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் வேறு புது விசாவில் சவுதி அரேபியாவுக்கு வரலாம். உங்களுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. சவுதி அரேபியாவுக்கு நீங்கள் புது விசாவில் நீங்கள் உடனே நீங்கள் வரலாம். எக்ஸிட் ரெண்ட் எக்ஸ்பயர் ஆயிருக்கணும், இக்காமா எக்ஸ்பயர் ஆயிருக்கணும், நீங்கள் தாராளமாக நீங்கள் வரலாம். ஓகேங்களா? உங்கள் க கம்பெனியில் வேறு எந்த விதமான pending related cash related amounts இல்லை, இல்லை வேறு ஏதாவது டிரான்சாக்ஷன்ஸ் ரிலேட்டட் இஷ்யூஸ் இல்லை, கேஷ் ரிலேட்டட் இஷ்யூஸ் இல்லை அப்படின்னு பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வேறு ஸ்பான்சரில் வரலாம். எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதுதான் இப்போதைக்கு உள்ள சட்ட விதிகள். வெக்கேஷன் போனவங்க சவுதி அரேபியாவுக்கு வராமல் இருந்திருக்காங்க அப்படின்னா புது விசால தாராளமாக வரலாம். அவங்களுக்கு எந்த விதமான பேனும் கிடையாது. மூணு வருஷம் பேனோ இல்லை மற்ற பேனோ எதுவுமே கிடையாது. நீங்கள் கேஷ் டிரான்சாக்ஷன்ஸ் இல்லை மற்ற எந்த வித விதமான எந்த விதமான லாக்கும் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வேறு கம்பெனிக்கு வரலாம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.